இந்த நாள்ல நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி விடுதலையாவது என்கிற தலைப்புல ஒரு 5-6 காரியத்தை நான் சபையில சொல்ல போறேன். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறணும்னா முதல்ல இனி கடன் வாங்க மாட்டேன் அப்படி ஒரு சொல்லுங்க எல்லாரும் தீர்மானம் எடுக்கணும். கடன் வாங்கினது பாவம், இயேசுவே என்னை மன்னியும், இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன் அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கணும். ரெண்டாவது என்ன சொன்னேன், கடனை அடைக்கணும்னு ஒரு கரிசன விருப்பம் இருக்கணும். மூணாவது, தேவையற்ற செலவுகளை சுருக்கி வரவிற்கு ஏற்றாற்போல் செலவுகளை செய்ய பழகணும் அப்படி சொன்னேன். நாலாவது என்ன சொன்னேன் சொல்லுங்க, நல்லா பிரயாசப்பட்டு உழைக்கணும். அதுவும் முக்கியமா நான் வாசித்த வசனத்தை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. நிறைய பேருக்கு கொஞ்சம் டச்சிங்கா இருந்துச்சு. என்ன வசனம் வாசித்தேன், அது லேசா திருப்பி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். வேலை செய்யாம ஒருத்தரும் வீட்டில் சாப்பிடாதுங்க அப்படின்ட்டு 2 தெசலோனிக்கேயர்ல 3வது அதிகாரம் 8வது வசனம்.
ஒருவரிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிடுங்கள்.
போதும், எல்லாரும் கவனிக்கிறீங்களா? உங்களிடத்துல ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும், எல்லாரும் கவனிங்க, ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் அப்படின்னா ஒரு சாப்பாட்டுக்கு பேர் இருக்கு, அந்த பேர் என்ன? ஓசி சாப்பாடு. அப்படி ஓசி சாப்பாடு சாப்பிடக்கூடாது. உங்களில் ஒருவனுக்கும் பாரமா இராத படிக்கும். எல்லாரும் சொல்லுங்க, உங்களில் ஒருவனுக்கும் பாரமா இராத படிக்கும். வீட்டுக்கு பிரச்சனையா இருக்கக்கூடாது. இரவும் பகலும் பிரயாசத்தோடும் சொல்லுங்க வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும். நமக்கு ஈஸியா வேலை செய்ய முடியுமான்னு பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோம். ஆமென், ஸ்தோத்திரம். கொஞ்சம் கஷ்டம் வேலைன்னா எப்படிதான் இருக்கும், கஷ்டம்னு தான் இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அப்படி ஏர் கண்டிஷன் ரூம்ல கொண்டு உட்கார வச்சு கையில ஒரு மொபைல் போனும் கொடுத்து ஃபுல்லா வைஃபை கனெக்ஷனும் கொடுத்து பக்கத்தில் ஒரு லேப்டாப்பும் கொடுத்து யாருக்கும் இப்படியும் பேசிக்கோ, மாசந்தோறும் 50,000 ரூபாய் சம்பளம் தரேன்னா அப்பா என்ன சந்தோஷமா இருக்கும். கஷ்டப்பட்டு மனசுல. ஆனா பைபிள் சொல்லுது, இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டேன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் அனுபவத்தை சொல்ற. எல்லாரும் கவனிங்க, 10வது வசனம்.
ஒருவன் வேலை செய்ய
வேலை கொஞ்சம் நேரத்துக்குமா நானே வாசி முடிச்சிடறேன். ஒருவன் வேலை செய்ய மனது இல்லாதிருந்தா அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு பார்த்தீங்களா, வேலை செய்ய மனசு இல்லாதவங்க வீட்டில் சாப்பிடக்கூடாது. அல்லேலூயா. கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லும். குட். யாருக்காவது வேலை செய்ய மனசு இல்லையா? வீட்டில் சாப்பிடாதுங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு அது பிரியம் இல்லை. எனக்கு நிறைய பேருக்கு படித்த பிறகு என்ன மனசு இல்லை, அப்ப எதுக்கு படிக்கணும், பேசாம ஒரு 5ஆம் கிளாஸ் வரை படிச்சுட்டு வீட்டில் இருக்க வேண்டியதானே. சமையல் வேலைக்கு தான் போனோம்னா சும்மா சாதா படிச்சுட்டு இருக்கலாம், இல்லை ஒரு 10ஆம் கிளாஸ் வரை இல்லை +2 வரை படிச்சுக்கலாம். எதுக்கு படிக்கணும்? ஸ்தோத்திரம். டிகிரி படிக்காங்க, மாஸ்டர் டிகிரி படிக்காங்க, பிஹெச்டி படிச்சிருக்கு, கடைசியில் சும்மா வீட்டில். அப்படி இருக்கக்கூடாது. இவ்வளவு லட்சம் செலவு பண்ணி அதை திரும்ப எடுக்கணும், அதுக்கு தான் பிரயாசப்படணும். ஓகே. அடுத்தது உங்களில் சிலர், 11வது வசனம், உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல், அவர் பேர் வெட்டி ஆபீசர், யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவல்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார். வீண் அலுவல் அவரு. ஆனா அவர் பயங்கர பிஸியா இருப்பார். வீட்டில் உள்ளவங்களை கேட்டு பாருங்க, அவர் ஒரு வேலையும் இருக்காது. ஆனா இந்த ஒரு வேலை செய்ய நான் இங்க ரொம்ப பிஸியா இருக்கேன், இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. வீண் அலுவல். அடுத்தது அவங்களுக்கு ஒரு பேர் பைபிள் போட்டிருக்கு, ஒழுங்கற்றவர்கள். சொல்லுங்க, எப்படிப்பட்டவங்க? வேலை செய்யாதவங்க, ஒழுங்கற்றவங்க. 12வது வசனம், இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை, ஓசை சாப்பாட்டை அல்ல, சொந்த சாப்பாட்டை கைகளால் வேலை செய்து சம்பாதித்து அந்த பணத்தில் என்ன செய்யணும்? சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையாகும். இது ஆலோசனை இல்லை, இது கட்டளை. அதனால கீழ்ப்படியணும். வீட்டில் யாராவது வேலை செய்யறதுக்கு மடிச்சாச்சுன்னா இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. அல்லேலூயா. ஞானமா வாசிங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்தது சொன்னேன், எத்தனை பாயிண்ட் ஆச்சு? 4 பாயிண்ட் ஆச்சு. முதல்ல இருந்து திரும்ப வர. 1, இனி வாங்க மாட்டோம் கடன். 2, கடனை எப்படியாவது அடைக்கணும். சிலரு கடன் வாங்கிட்டு ஞாபகமே இருக்காது. அப்படியா, நானா என்னைக்கு வாங்கினா அப்படின்னு அந்த அளவுல இருக்குது. ஸ்தோத்திரம். மூணாவது என்ன சொன்னேன்? நல்லா பிரயாசப்பட்டு சம்பாதிங்க. இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, வரவிற்கு ஏற்றாற்போல் செலவு பண்ணு. எல்லாம் சொல்லுங்க, வரவுக்கு விரலுக்கு ஏத்தாப்புல என்ன செய்யட்டும், வீக்கம் இருக்கட்டும் அப்படின்னு பகல்ல ரொம்ப காட்டமா பேசணும்னு வைங்களா. சில பேருக்கு ஸ்தோத்திரம் வெட்டி பந்தா நம்ம வீட்டுக்கு அவசியம் இல்லை. ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோம். கை உயர்த்தியாமே.
சிலர் ட்ரெஸ்ஸை பார்த்தே ஏமாந்துருவோம். என்ன சொல்லுவாங்க? ஐயோ அப்பா நல்லா காஸ்ட்லியா போட்டோம், நல்ல பெரிய பை போல அப்படின்னு இப்போ உள்ள புது மக்கள்லாம் ஏமாறுது. ஸ்தோத்திரம். இப்போ புதிய வாலிப சமுதாயம் வருது பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பைக் இருந்தா போதும். ஸ்தோத்திரம். பைக் இருக்குதா? இப்போ புது மோகம் புல்லட். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் இப்போ அடுத்த மோகம் என்ன தெரியுமா? புல்லட் இருக்குதா அப்போ கொள்ளலாம். ஸ்தோத்திரம். அது வாசியிலேக்கும். ஸ்தோத்திரம். கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் ஃபைனான்ஸ்காரன் தூக்கிட்டு போயிடுவான். ஸ்தோத்திரம். அது வரைக்கும் ஓடும், அந்த வரைக்கும் ஏமாறாதுங்க. ஸ்தோத்திரம். இந்த வெளியே உள்ள பந்தாவுக்கு ஏமாறாதுங்க. நம்ம ஆண்டவருக்கு பிள்ளைங்களுக்கு வெட்டி பந்தா அவசியமே இல்லை. பிள்ளைங்க எல்லாம் சொந்த காசுல வாங்கும்படி செய்யுங்க. ஸ்தோத்திரம். கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு வாங்கட்டும், அது ஆசீர்வாதமா இருக்கும். கஷ்டம் தெரியாததுனால தான் அடுத்த தலைமுறை கஷ்டப்பட போகுது. அதனால கொஞ்சம் கவனிங்க. ஸ்தோத்திரம். பைக்கு முக்கியம் இல்லை, ஃபோன் முக்கியம் இல்லை, நமக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்கு, அது முக்கியம். அதுக்கு ஆயத்தப்படணும். ஆண்டவர் நல்ல. ஓகே, சிக்கனமான செலவு எல்லாரும் சொல்லுங்க எப்படி? ஆமா, பகல்ல சொன்னேன். சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும். எல்லாரும் சொல்லுங்க, சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும். அது மாதிரி இன்னொன்னு சொன்னேன், தேவையில்லாதவற்றையெல்லாம் வாங்கினால் ஒரு காலம் வரும் தேவையானவற்றையெல்லாம் விற்பீர்கள். தேவையில்லாதவற்றையெல்லாம் பார்க்கிறதெல்லாவற்றையும் வாங்கினால் இருக்கிறதெல்லாம் போகும். ஆனா ஜாக்கிரதையா கொஞ்சம் கஷ்டத்தை படிச்சு வாழும்படி அன்பாய் கேட்டேன். அடுத்து சொன்னேன், நல்ல தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஆண்டவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியாட்டா கூட நமக்குள்ள ஆசீர்வாதம் வராது. அடுத்த கடைசியில சொன்ன, நல்ல ஆண்டவருக்கு காரியங்களுக்கு கொடுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு ஏழைகளுக்கு கொடுங்க, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அது ஆசீர்வாதம். கொடுப்பதுனால நம்ம நிறைய ஆசீர்வதிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சேன். இப்ப இன்னும் ராத்திரி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். ஒரு வீட்டுல கடன் கொடுத்தவன் பிள்ளைகளை கொண்டு பிறகு நிக்கான். அவனால கடன் திருப்ப தர முடியல, ஒரு ரெண்டு பிள்ளைகளை கொண்டு வா, நான் அவங்கள அடிமையாக்கிறேன்னு நிக்கான். ஆண்டவர் பயப்பட்ட குடும்பம் தான், அதுவும் ஊழியம் செய்த குடும்பம். அதான் எனக்கு வேதனை. ஊழியக்காரர் எந்த செத்தாலும் சாகணுமே ஊழிய கடன் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. ஆனா இப்போ சர்வசாதாரணமா ஊழியக்காரங்க கடன் வாங்குவாங்க. அது எனக்கு சற்றும் உடன்பாடு இல்லை. அது காணிக்க பணத்தை எடுத்து நிறைய பேர் வட்டி கட்டிட்டு இருக்காங்க, அது தப்பு. கத்த தந்தா வாங்கணும், இல்லாட்டா இருந்து இருந்து இருக்கிறதுல சந்தோஷப்படணும். அல்லேலூயா சொல்லுவோம். எனக்கும் பெரிய பெரிய தரிசனம் எல்லாம் இருக்குது. இப்ப எனக்கு ஒரு 50 கோடி ரூபாய் தந்தா நல்லா இருக்கும். ஆமே.
அதுக்கு ஆண்டவர்கிட்ட தானே கேட்க முடியும்னா, பேங்க்ல போய் லோன் போட முடியாது. நம்ம பேங்க் மேனேஜர்லாம் நிறைய பேர் இருக்காங்க சர்ச்சில், 2 பேர் இருக்காங்க. ரீஜனல் மேனேஜரும் இருக்காங்க, பேங்க் மேனேஜரும் இருக்காங்க. கேட்டால் ஈஸியாக சாங்ஷன் பண்ணி தருவாங்க. டெய்லி போய் அங்கெல்லாம் நிற்கணும், வாரந்தோறும் மாதந்தோறும் போய் கட்டி நிற்கணுமே, வட்டியும் சேர்த்து கட்டணும். கடன் வாங்கவே கூடாது. ஆனால் இந்த ஊழியக்காரர் ஏதோ கடன் வாங்கிட்டாரு, மரித்தும் போனார். ஸ்தோத்திரம். கடன்காரவங்க பரலோகம் போக முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. வழியில ஒருத்தன் நிற்பான், சாத்தான் எனக்கு தர வேண்டிய பணத்தை வச்சுட்டு இவனை மேல கொண்டு போ அப்படின்னு. எப்படி அங்க நடு வழியில ஆண்டவர் அப்படி பைசா எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ண மாட்டார். அதனால கடனோட இருப்பது ஆண்டவர் சுத்தம் இல்லை. கடன்காரங்க பரலோகம் போக முடியாது. சாத்தான் எப்படி விடுவான்? பூமியில எனக்கு இவ்வளவு ரூபாய் இவன் தரணும், என் பிள்ளைக்குள்ள ரூபாய் எடுத்துட்டு இவன் போறான், அதை அடைக்காம எப்படி நீர் கொண்டு போக முடியும்? கண்டிப்பா அவன் கேட்பான். நம்ம ஆண்டவர் நீதி உள்ள தேவன். ஒரு டாக்ஸ் கட்டு கூட ஆண்டவர் உடனே ஒரு அற்புதம் செய்து டாக்ஸ் கட்டிட்டார். நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் சர்ச்சில் பேசினேன். ஒரு சின்ன வரி கட்டுறதுல கூட ஆண்டவர் அவ்வளவு கவனமா இருக்கார். தான் மேல ஒரு குற்றம் சாட்டு வந்துடக்கூடாது என்பது இயேசுவுக்கு அவ்வளவு கரிசனை. அப்ப நம்ம பெரிய பெரிய கடனை வாங்கி வச்சுட்டு பரலோகம் போக முடியாது. எல்லாம் ஓகே, ரட்சிப்பு, ஞானஸ்நானம், அபிஷேகம் எல்லாம் ஓகே தான். ஆனா கடன் இருக்குதே, அப்ப அதுல இருந்து விடுதலை பெறணும்ல. அப்ப ஏன் என்ன விடுதலை பெறல? நமக்குள்ள ஏதோ குறைவு இருக்குது, நம்ம ஆராய்ந்து பார்க்க. இப்போ ஆண்டவர் தேவ கிருபைனால அந்த 2 ராஜாக்கள் 4 அதிகாரத்துல தீர்க்கதரிசி எலிசா தீர்க்கதரிசி அந்த வீட்டுக்கு போனாரு. அவர்கிட்ட கேட்டார், உன்கிட்ட என்ன இருக்குது? ஒரு குடம் எண்ணெய். நான் அடிக்கடி சொல்லுவேன், இல்லாததை கொண்டல்ல இருக்கிறதை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். அவ கையில இருந்தது ஒரு குடம் எண்ணெய். உங்க கையில ஒரு சின்ன முதலீடு தான் இருக்குதா? கொஞ்சம் வருமானம் தான் இருக்குதா? கொஞ்சம் பணம் இருக்குதா? அதை தேவனால் ஆசீர்வதிக்க முடியும். அது ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா அந்த கொஞ்சம் எண்ணெயை வைத்து அந்த வீட்டுக்கு கடனை அன்றைக்கே கர்த்தர் அடைத்து முடித்தார். ஆண்டவர் அற்புதம் செய்தா ஒரே நாள் நம்ம வீட்டில் உள்ள கடன் என்ன செய்யும்? மாறி போய்விடும். யாருக்கு தெரியும்? தேவன் நினைச்ச ஆச்சரியமான வாசலை நம்முடைய குடும்பத்துக்கு என்ன செய்ய முடியும்? திறக்க முடியும். நிச்சயமா நான் விசுவாசிப்பேன். ஸ்தோத்திரம். இன்று நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்கள்கிட்ட இருக்கிற இந்த கொஞ்ச வருமானத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். 5 அப்பம் 2 மீனை பெருக செய்தது போல கர்த்தராத பெருக செய்ய முடியும். கரத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவனுடைய நாம மகிமைப்படுவதா. ஸ்தோத்திரம். ரொம்ப சின்ன வருமானத்தை வச்சு சிலர் ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணவங்களை நான் அறிந்திருக்கிறேன். நம்ம சர்ச்சுக்குள்ள 3000 ரூபாய்க்கு கீழே வருமானம் உள்ள ஒரு சில குடும்பங்கள் இப்ப இல்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ரொம்ப கஷ்டத்தின் நடுவுல கடன் இல்லாம நடத்துனதை நான் பார்த்தேன். இப்போ ஆண்டவர் அவங்க கையில ஏராளமான, அதை விட 10 மடங்கு 100 மடங்கு கொடுத்திருக்காரு ஆசீர்வாதத்தை. 100 மடங்கு கொடுத்திருக்காரு சில வீட்டுக்கெல்லாம். தேவனால ஆசீர்வதிக்க முடியும். அப்போ இந்த இடத்துல எலிசா சொன்ன வார்த்தைக்கு அந்த குடும்பம் என்ன செய்தது? கீழ்ப்படி. அந்த சகோதரி, அவங்க பிள்ளைங்க எல்லாரும் அப்படியே ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே எடுத்துட்டாங்க. ஊழியக்காரருக்கு வாயிலிருந்து வந்த வார்த்தை தேவ வார்த்தை, தேவ ஆலோசனை அப்படி கீழ்ப்படிந்த பொழுது ஒரே நாள் அற்புதம் நடந்துச்சு. ஒரு ராத்திரியில கொஞ்ச நேரம் கதவு பூட்டினாங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க, பாத்திரம் அத்தனையும் என்ன செய்தது? நிரம்ப. நம்ம வீட்டை கர்த்தரால நிரப்ப முடியும். அந்த வீட்டுக்கு மட்டும் இல்ல அற்புதம், நம்ம வீட்டுக்கும் ஒரு அற்புதம் நடக்க போகுது. இன்றைக்கு எல்லாரும் விசுவாசிக்க போறீங்க. இந்த மார்ச் மாதம் முடிவதற்குள்ளால என் வீட்டுக்குள்ளால ஆசீர்வாதத்துக்கு காரணமான ஒரு அற்புதம் நடக்க போகிறது. நான் ஆண்டவர் என்ன சொன்னாலும் அதை செய்வேன், மறு பேச்சே இருக்காது, கேள்வி கேட்க மாட்டேன். அப்பா நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, நான் என்ன செய்யணும் கேளுங்க. ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்க குடும்ப பொருளாதாரத்துல ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்திருவார், செய்திருவார். ஒருவேளை உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு நல்ல சம்பள உயர்வு வந்துடலாம். இல்ல நீங்க செய்கிற தொழில ஒரு பெரிய வருமானம் வந்துடலாம். வியாபாரம் சடதியா தழைக்கலாம். யாருக்கு தெரியும்? உங்க வீட்டில் உள்ள வீண் செலவுகள் அப்படியே அடைபடலாம். ஆசீர்வாதம் பெருக ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு நிலையில கர்த்தர் அற்புதமா உங்க குடும்பத்தின் குறைவை நிறைவாக்க போகிறார். ஆனா நம்ம கஷ்டப்பட்டு இருப்பது தேவ சித்தம் இல்லைங்க. கடனோடு இருப்பது தேவ சித்தம் இல்லை. சிலர் நினைக்கலாம் அவ்வளவுதான், இனி சாகதூரம் இப்படிதான், அடைக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலைமைக்கு வராதுங்க. எத்தனை கோடினாலும் அதை அடைக்க கர்த்தர் பலன் தருவார். அதுக்கப்புறம் கடன் கொடுக்கக்கூடிய அளவு கர்த்தரால உயர்த்த முடியும், உயர்த்த முடியும். எத்தனையோ பெரிய பெரிய தேவ மனிதருடைய சாட்சியை நான் கேட்டிருக்கேன். மிக மூழ்கி போன கப்பலை எல்லாம் கர்த்தர் தூக்கி மேல கொண்டு வருகிற வல்லமை உள்ள தேவன், ஆழங்களில் அதிசயம் செய்கிறவர் அல்லவோ நம்முடைய ஆண்டவர். ஏன் பயப்படுறீங்க? அந்த 2 ராஜாக்கள் 4 அதிகாரத்துல அந்த வீட்டுக்கு உள்ள அற்புதம் நடந்துச்சு. இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்க வீட்டுக்குள்ள ஒரு அற்புதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
இந்த ராத்திரி அந்த அற்புதம் நடக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த ராத்திரி உங்க வீட்டுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. ஒரு வருமானத்திற்கான வாசலை கர்த்தர் திறக்க போகிறார். மறைந்து கிடந்த சில பொக்கிஷங்களை கர்த்தர் உங்க கையில தரப்போகிறார். எதிர்பாராத ஒரு பாதையை கர்த்தர் உங்க குடும்பத்துக்கு திறக்க போகிறார். ஏன் அவரால் முடியாது? அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவன், இல்லை இல்லை கூடாததொன்றுமில்லை. பாடுவோம். சர்வ வல்லமையுள்ள இல்லை இல்லை கூடாததொன், உலகத்தை படைத்தவரே என்ன பாதான் என்ன ஆனந்தம். ஆமென். உலகத்தை ஏன். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிங்களா நீங்க எல்லாரும்? சாத்தானால உங்க ஆசீர்வாதத்தை தடுத்து அடைத்து வைக்க முடியாது. இன்று கர்த்தர் திறக்க போகிறார். வானத்தின் வாசல் உங்களுக்கு திறக்க போகிறது. கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அப்படிதான் சொல்லப்படுகிறது. உபாகமம் 28:12 அப்படிதான் சொல்லுது. நீ அநேகம் ஜாதிகளுக்கு நீயோ கடன். ஆண்டவர் இன்னைக்கு வானத்தின் வாசலை திறக்கணும். இன்றைக்கு எல்லாரும் விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்துல அந்த வானத்தின் வாசல் எங்களுக்காக திறப்பதாக உரிமையா கேட்க போறோம். அந்த பொக்கிஷம் எல்லாம் நமக்குரியது. நல்ல பொக்கிஷ சாலை வானத்துல இருக்குது. அதை தேவன் நம்ம குடும்பத்துக்கு திறந்துட்டா ஆசீர்வாதம் இறங்கிவிடும், கடன் அடைபட்டு விடும். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அவரை பார்த்து பேச போறீங்க. ஆண்டவரே, நீர் எங்க குடும்பத்தின் கடனிலிருந்து விடுதலை தந்தபடியால் உமக்கு, எங்க குடும்பத்தின் நிறைய ஆண்டவரை நெருக்கங்களை நீக்கி போட்டபடியால் உமக்கு, வானத்தின் வாசல் திறந்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒரு வேகத்தோடு எல்லாம் சொல்லுங்க, ஒரு சத்தமா சொல்லுங்க, ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு ஸ்தோத்திர உற்சாகத்தோடு உறுதியா நிக்கணும். ஆமென், அல்லேலூயா சொல்லுவோம். ஆமென். எல்லாரும் முழங்கால் போட்டு ஏசப்பா என்னை ஆசீர்வதிக்கணும். Yes, thank you Jesus, Jesus. வாசல் திறக்கட்டும், வானத்தின் வாசல், நல்ல பொக்கிஷ சாலை ஆகிய வானத்தின் வாசல் இப்போ ஜெபிக்கிறவங்களுக்கு திறக்கும். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல மாலை ஜெப வேளையில உம்முடைய பாதம் நாங்கள் பணிந்து உம்மை உறுதியாய் பிடித்தோம் அப்பா. எங்களோடு நீங்க பேசுனீங்க, கடன் கொடுப்பது ஆசீர்வாதம், கடன் வாங்குவது சாபம் அப்பா. அந்த சாபத்தை இன்று ராத்திரி முறித்து ஆசீர்வாதத்திற்கு நேராய் எங்கள் கரத்தை பிடித்து வழி நடத்த ஆரம்பித்து விட்டீர். நிச்சயம் நாங்க விசுவாசிக்கிறோம், இன்னிலிருந்து எங்க குடும்ப பொருளாதாரத்துல ஒரு வித்தியாசத்தை நாங்க பார்க்க போகிறோம். இந்த கடனை வேகமாய் அடைத்து கடனற்ற ஒரு வாழ்க்கை, கடனற்ற ஒரு மேன்மை, கடனற்ற ஒரு ஆசீர்வாதத்தை நாங்க குடும்பமாய் அனுபவிக்க போகிறோம். நீர் அப்படி செய்ய போறபடியா ஸ்தோத்திரம். ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, பலர் பெரிய சிக்கல்களை இருந்துக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை கொடும். பலவீனத்தோடு ஒரு சிலர் உண்டு ஆண்டவரே, உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும். இன்று கொடுக்கப்பட்ட வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசத்தின் வீரியத்தோடு ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்து இந்த ஆண்டுல ஒரு ஆசீர்வாதத்தை முழுமையாய் அனுபவிப்பதற்கு இவர்களை நீர் நடத்தி செல்ல போகிறபடியா ஸ்தோத்திரம். அந்த யாவரையும் ஆசீர்வதிக்கிறோம். கடனிலிருந்து விடுதலை கொடும். சமீபத்திலும் தூரத்திலும் தூர தேசங்களிலும் இருக்கிற எங்களுடையவர்கள் இணையதளத்தின் மூலம் இந்த ஜெபத்திலே பங்கெடுக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே கடன் பாரத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதித்து கடன் கொடுக்கக்கூடிய உயர்வை தருகிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.